போறியா? ஏ அவங்க வாத்தியார்,
ஏப்பா
அவங்க வாத்தியார்.
கடைசியில சண்டை ஒண்டிக்காலே எனக்கு
இல்ல இரு இரு, எனக்கு ஒரு சந்தேகம். ஏ இருப்பா, உன் வாத்தியார் யாரு கந்த படமா?
ஏய் கந்தவாளை வாத்தியாரா?
ஏய்,
இல்ல ஆட்டத்தை பத்தி இல்லையா?
அவர் ஏன் சிசியன்?
ஏய் செல்வமணியா?
அப்படியா? ஆகா, அப்படியே செய்றீங்க. மறுபடியும்
கண்ணக்கோள் போடுவதற்கும் காரணம்
திருத்தலத்தை யாரும்
கலவினு பேரு வந்த காரணம் என்ன? கதையெல்லாம் மறக்காம.
போடு பம்பை உடுக்க கட்டி பரிவட்டம் என்ன கட்டி. என்னடா பாக்குறே?
ஐயோ, பொண்டிக்காளி நினைக்கும் போது எனக்கு எரிச்சலா தானா இருக்கு.
சரியில்லை சசி, தப்பு பண்ற. இந்த பிள்ளை ரெண்டு போட்டு போட்டியில மாப்பிள்ளை ரெண்டு போட்டு போடல, ஆசைப்படுறா பிள்ளை போட்டு மாப்பிள்ளை.
சரி, மொட்டு போடு என்ன செய்ய?
இல்ல யாரு என்னைவா? சரியான ஆளு.
என் கூட ஆடு.
நான் ஆடுற மாதிரி நீ ஆடுறப்ப
சரி, ஏழு எட்டு பிள்ளை பத்து ஏழு ஏழு எட்டு பிள்ளை பத்து ஏழு வாடாம வாடாம ரோட்டில நின்று இந்த வாட்டத்தை போட்டு வேணும் ஊரடி நின்று.
போடுவோமா?
பம்பை உடுக்க கட்டி பரிவட்டம் என்ன கட்டி. ஆ போடியா, இவ்வளவுதானே? ஏய் ஏ இவ்வளவுதான் செய்ய முடியான்றியா? செய்வா போடுவாரு. போடு பம்பை உடுக்கை கட்டி பரிவட்டம் மேடை கட்டி.
அதே அதே வேதத்தில் கொடுத்தா கூட தவி
இது என்ன அது?
ம், சிவப்பு துணி
கொடுத்தா
சிவப்பு
துணி
ஏயா, நான் தூக்கி கிழிச்சு ஆஸ்பத்திரியில கிடக்க.
புரிட்டு இருந்து வெளியே. ஏற்கனவே ஏற்கனவே எங்க அண்ணன் விஜயராம மாதிரி கழுத காலை இது சரியா கழுத கால்.
சரி இருக்கட்டும்.
மாப்பிள இதான வள்ளி.
ஆமாப்பா.
வள்ளி வள்ளி வள்ளி,
மாப்பிள மாப்பிள
சரி போயிட்டு வரும்போது ரெண்டு பேரும் குளிச்சுட்டு வந்துருங்க.
மாப்பிள, உனக்கு முறை வேணும். எனக்கு தங்கச்சி, எனக்கு தங்கச்சி.
உனக்கு தங்கச்சி வேணும் எனக்கு.
யார் யாரு?
ஆ, இதுதான் உங்க தங்கச்சி.
ஏன் தங்கச்சியா?
ஆமா தங்கச்சி.
தங்கச்சி தங்கச்சி,
மலர்ந்து மலராத மலக்க போலக்காத
என் தங்கச்சி அழக அழக பாரு.
மலர்களை போல் தங்கை உறங்குகிறாள். அண்ணன் வாய வைப்பார் என்.
என் தங்கச்சி அழக பாரியா, அறிவை பாரியா.
ஆ ஆமா, மண்டை அழகும் அவ தொண்டை அழகும்.
உன் தங்கச்சி அழகா இருக்குமா? உன் தங்கச்சி அழகா
என் தங்கச்சி கூப்பிடவா?
அழகா இருக்குமா?
என் தங்கச்சி மாதிரி அழகு யாருமே இருக்க முடியாது.
வர சொல்லுவா.
தங்கச்சி
குன்ற கொடி ஊர் அழகா
கொண்டாடும் மேல் அழகா, தோப்புகள் அழகா,
குறவள்ளி மாப்பிள்ளை அழகா
பழகா, திருமுகல் கோப்பழகா, கதங்கள் காப்புகள் அழகா, இங்கே வந்தாடும் காவடி அழகா, மகிழ் நீர அழகா, அது பழகு நடையும் அழகா, அழகு எல்லாம் அழகா, எங்க முருகன் போல அழகா, மலரா நிலமா அழகா, மலைவாழ் குமரன் அழகா,
போடுறா குடி மேல் அழகா
அழகா புது மலர் தோப்புகள் அழகா,
எங்க குறவள்ளி மாப்பிள்ளை அழகா.
என்னடத்தை பாடுபட்ட
தெல்லு தமிழ் தேனழகா, தெல்லு தமிழ் தேனழகா, தேனெடுத்து பாடி வந்த தெல்லு தமிழ் தேனழகா,
புவனத்து புனை பழுத்த பொண்ணு மணி கதிரழகா, அறுவடை நடக்கும் நல்ல மாதம் இந்த கையழகா, தரிசனம் காணப்பட்ட தைப்பூச நாள் அழகா, முருகன் கோவில் அழகா, அத மனக்கு பார்த்து அழகா,
முருகன் போல அழகா அது மயக்கு பார்க்க
அழகா, நிலவாணிதான் அழகா, செந்தில் முருகன் அழகா,
குன்ற குடிவேல் அழகா கொண்டாடும் தோல் அழகா
புதுமல தோப்புகள் அழகா,
எங்கே குறவள்ளி மாப்பிள்ளை அழகா.
திருமுகமார் அழகா, அழகா, கந்தன் மலர் காப்புகள் அழகா, இங்கே கொண்டாடும் கோவழி அழகா, மயில் சிறகு அழகா, அது பழகு நடையும் அழகா, அழகு எல்லாம் அழகா, எங்க முருகன் போல அழகா, மலரா நிலமோ அழகா, மலைவாழ் குமரன் அழகா.
குன்ற குடிவேல் அழகா கொண்டாடு போல் அழகா குட்டு மலை கோப்புகள் அழகா எங்கே குறவள்ளி மாப்பிள்ளை அழகா.
ஏய் சலங்கு முண்டையா இருக்கடா, எல்லாத்தையும் ஏன்டா இடம் அது
அண்ணா,
அம்மா,
அது சிங்கினா வட்டி இருக்கா முழக்கங்காய் வயசு தெரியும்.
எதுக்கு கூப்பிட்டீங்க? எதற்கு அழைத்தீர்கள்?
நம்ம இடத்திற்கு ஆள் வந்திருக்காங்க.
எந்த ஆளு?
நீ வெறிக்க வெறிக்க பார்த்துக்கிட்டு இருக்க.
களை எடுக்க வந்திருக்காரா?
யார்?
களை எடுக்கவ திணைப்புணத்துக்கு, திணைப்புணத்துல களை எடுக்க வந்திருக்காரு.
கொத்தனார் வந்திருக்காரு. இல்லப்பா, வேடுவர் வேடுவர்.
வேடுவர் எதுக்கு வந்தாரு?
எதுக்கு வந்தாரு?
வேடுவர் இங்க எதுக்கு வந்திருக்கிறார் திணைப்புணத்துக்கு?
நல்ல சட்டி நிறைய சோறு திண்ணி இல்ல?
விளக்க பேச
சொல்ற சொல்லியா ஓன் ஜோடி இருக்காங்களா? இல்ல
பிடிக்க பிடிக்க.
பிடிக்க வந்தாராமா?
என்ன கொலக்கட்டை பிடிக்கவா?
என்ன கொலக்கடை பிடிக்கவா?
ஏய், நாடகம் பார்க்கலையா? நல்லா பேசுதியா? கொலக்கட்டை பிடிக்கவா?
நீ சொல்லிட்டு போயிருவ சங்கத்துல என்ன எல்லாம் அவதாரம் கட்ட சொல்லுவாங்க.
சொல்லியா
புடிச்சு ஏய் இங்க வா, சம்பளம் கொடுக்க சொல்ல மாட்டேன் தெரியுமா? என்ன இங்க வா, இங்க வா.
சம்பளம் நீ கொடுக்கணும் போ, நான் வாங்கிக்கிறேன்.
ஏய் கேளுமா,
ஆ குடிச்சு ஏன்
புடிச்சு குடுக்க வந்தாரா சொல்லு.
அம்மா குடிச்சு உம்மா கொண்டு வந்தாரா?
புடிச்சு உம்மா கொடுக்க வந்தார்.
எல்லா எல்லாத்துக்கும் ஒத்துக்குது.
விவகாரமான ஆளா இருக்கு, விரட்டி விட்டுறவர.
விவரமான ஆளா இருக்காரா பாப்பா?
விவகாரமான ஆளா இருக்க கூடாது.
விவகாரமான ஆளா இருக்காரு, விரட்டி.
என்ன தேடி வந்தீங்க?
ஆ
முறைச்சு முறைச்சு சொல்லவா? ம் ஆமா, முறைச்சுக்கிட்டு நிக்கிறாருமா.
எதுக்கு முறைச்சுக்கிட்டு நிக்கிறாரு?
எதுக்கு முறைச்சுக்கிட்டு நிக்கிறிய?
என்ன முறப்பு எங்கள்கிட்ட வந்து? என்னங்க முறப்பு இந்த இடத்துல வந்து?
அம்மா அவர் வந்து மானி தேடி வந்திருக்கார்.
என்ன தேடி? மாடியை தெரியா?
மான்டா, மான்
மான், மானை தேடி வந்திருக்காரா?
மான் மான் மான்
மான் மான்.
நீங்க ரெண்டு பேரும் காவல் காத்தியெல்லாம் என்ன வேலை பார்த்திய?
ஏண்டா?
அங்கிருந்து ஒரு ஆள் மானை தேடி இங்க வந்திருக்காரா? நீங்க ஒழுங்கா காவல் காக்கல தானே?
ஐயோ, நாங்க எப்படி தெரியுமா காவல் காப்போம்?
எப்படி?
நீ வேணா கேட்டு பாரு, அப்படி காவல் காப்பேன்.
சரி, மானை தேடி வந்தாருன்னு சொன்னார்ல, வந்துட்டாங்க.
தம்பி சரவணா, காவல் எப்படி காப்பேன்?
ஆத்தாடி பப்புன் டான்ஸ் தித்திலிப்பு
ஆத்தாடி.
சரி, மான் வந்துச்சா வரலையா?
வரலமா,
கம்பெனி கொடுக்க
ஏய்
நல்லா பாத்தீங்களா?
சத்தியமா நாங்க ரெண்டு பேரும் ரூம் பார்க்கல.
இன்னும் பார்க்கலம்மா, பார்க்க
சரி, பார்க்கல. பார்க்கலன்னு அவர்கிட்ட சொல்லுங்க.
லோடாக்கி விட்டு ஓடி போயிடாங்க.
பார்க்கலன்னு சொன்னீங்களா இல்லையா?
ஐயா நாங்க ரெண்டு பேரும் பார்க்கல. இடத்துக்கு தலைவி கிட்ட பேசணும்னாரு. இடத்துக்கு தலைவி கிட்ட நீங்க சொல்லுங்க.
அப்படியா? பார்க்கலன்னு சொல்லிட்டு எல்லாம் கிளம்புங்க, நான் பாத்துக்கிறேன் அவரை.
நான் சொல்லிட்டேன். வாங்க போவோம்.
வந்த
ஏய் சொல்லிட்டு போடா, சொல்லிட்டு போடா.
ஊர்ல
ஊர்ல நான்
இந்த ஒரு நிமிஷம்,
இருக்கிறவங்களாம் இருக்கிறவங்களாம் வீட்டுல போய் பல்ல இது உட்காருங்க, மாப்பிள்ள வந்துடும். அப்படி வரிசையா வீட்டுக்கு.
எல்லா நேரத்துலயும் சிரிக்கிற மாதிரியே பேசிக்கிட்டு இருக்க கூடாது.
அதான் ஒரு நேரம் சீரியஸா.
சொல்லியிருக்காங்க. ஏ இருமா,
ஏய் எல்லா நேரம் சிரிச்சா பேசக்கூடாது. சரி நீ சீரியஸா பேசுப்பா, பேசுப்பா.
அது போயிடுச்சு.
ஊர் முக்கியஸ்தர்கள் சொல்ல சொன்னாங்க. ஒரு
நானு
ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ஒன்றும் கிடையாது அம்மா, அந்த காலெல்லாம் கட்டாம இருங்க. நம்ம ஊருக்காண்டி நல்ல விஷயம் சொல்ல சொல்லியிருக்காங்க. போறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு சின்ன விஷயம். வேறு
என்ன பிரச்சனை?
காலையில பாயாசம் போட போறாங்களா?
இதை விட்டு பப்புனு செத்தாலும் சரி, நான்
காலையில பாயாசம் நல்ல விஷயம் தானே?
எதுக்கு நல்ல விஷயம் இங்க கூப்பிட்டு கரெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன், நல்ல விஷயம்.
கரண்ட் எங்க இருக்கு?
நீ சொல்ற வாங்கடா, அதை வாங்கடா.
நான் அன்னதானம் போட்டேன்னா அவன் பாயசம் கிண்டிக்கிட்டு இருக்கான். என்ன இருந்தாலும் இந்த முக்கியமான விஷயம் வேற ஒன்றும் கிடையாது. நம்ம ஊருக்காண்டி மட்டும்தான் இன்னைக்கு நான் சொல்றேன். நான் வேற எந்த ஊர்லையும் சொன்னதே கிடையாது. அதுவும் போறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு வார்த்தை, போயிட்டு வரேன்.
அடிச்சா
திரும்பி சாதம் போடும்.
வந்தவரை வரவேற்க வேண்டும் என்பது என்னுடைய பண்பாடு. அதனால் நிமிர்ந்த நெஞ்சம் நேர்கொண்ட பார்வையும் பார்வையில் திறமை திறமையில் பொறுமையும் வில்லெடுத்து விளையாடும் கோமகனை தமிழ் சொல்லெடுத்து விளையாடும் உத்தம குணத்தவரே வருக வருக. எங்கள் அண்ணன் சொன்னார், ஏதோ மானை தேடி வந்ததாக.
ம்
கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதை மெய் என்பார்கள். அதன் அடிப்படையில் எங்க அண்ணன்ட்ட உங்களுக்கு முன்னாடியே நல்லா விசாரிச்சுட்டேன்.
ஆ
அவர் மானு வரலன்னு சொல்லிட்டார்.
என்ன விசாரிச்சீங்க உங்க அண்ணன்ட்ட?
மானு வந்துச்சான்னு கேட்டேன்.
உங்க அண்ணன்ட்ட கேட்டேன்.
மானை தேடி ஒரு ஆள் வந்திருக்காரே, இங்க வந்துச்சான்னு கேட்டேன்.
உங்க அண்ணன்ட்ட கேட்டேன்.
ஆ ஆ
உங்க அண்ணன் மான பார்க்கலன்னு சொன்னாரு, வரலன்னு சொல்லல.
ஆ ஆ
உங்க தோழிட்ட கேட்டேன், பார்க்கலன்னு சொன்னாங்க, வரலன்னு சொல்ல.
ஆ ஆ ஆ வரவேற்றுங்க.
முதல்ல நான் உங்களை வரவேற்றுக்கிறேன். வண்ணத்தமிழத்தின் வளமை தவறாமல் வரவேற்கும் பாங்கு உரையாமல் இன்னார் என்று இனம் தெரியாது என்னை வருக வருக என வரவேற்ற வன வேடுவர் குல மாதரசே, குறிஞ்சியின் கொற்றவன் நம்பியின் மகளாகிய தங்களுக்கு வெள்ளிமலை வேடுவர் சார்பாக வணக்கம் போல. இன்று எனது வேட்டையிலே எத்தனை மான்கள் துள்ளி ஓட, அத்தனை மான்களிலும் அழகு மிக்கதுமான என் உள்ளத்தை கவரக்கூடிய மானை பார்த்தேன். இந்த மானை பார்த்தோன்னே எப்படியும் பிடிக்கணும்ன்ற எண்ணம் கொண்டேன். மான் ஓடிச்சு, நானும் ஓடினேன். மான் ஓட நான் ஓட, இப்படி மாறி மாறி ஓடி வரும் பொழுது ஆக ஓடி வந்த மான் இங்கே இருக்கிறது. மானை பிடிக்க வேண்டும். மானை பிடிக்கிறதுக்கு உங்க அனுமதி வேணும். என்னோட மானை எப்படி மான்னு சொல்றேன் கேளுங்க.
ஆ.
உலகம் பிறந்தது எனக்காக,
உலகம் பிறந்தது எனக்காக,
விளையும் திணை பெயர் சிறப்பாக, வேண்டி காத்திடு பொறுப்பாக, தலைவியான உன் முகமாக என் சரிதையை சொன்னேன் விருப்பாக. விளையும் திணை பெயர் சிறப்பாக, வேண்டி காத்திடு பொறுப்பாக. அழகில் சிறந்திட்ட மான் ஒன்றை ஆடும் வேட்டையில் கண்டேனே.
அழகு சிறந்த மானொன்றை ஆடு வேட்டையில் கண்டேனே.
அழகில் சிறந்திட்ட மான் ஒன்றை ஆடும் வேட்டையில் கண்டேனே. தழுவி பிடித்திட நான் சென்றேன், தாவி பூணம் நுழைந்ததும் நின்றேன். தழுவி பிடித்திட நான் சென்றேன், தாவி பூணம் நுழைந்ததும் நின்றேன். விளையும் திணை பெயர் சிறப்பாக, வேண்டி காத்திடு பொறுப்பாக.